தஞ்சை மறைமாவட்டத்திற்கு நான்காவது ஆயராக திருச்சி மறைமாவட்டத்திலிருந்து தேர்வு நிலை ஆயர் டி சகாயராஜ் அவர்களை நியமித்திருக்கிறார்கள். அதற்கான அபிஷேக விழா இது. நிறைய பேருக்கு அவருக்கு வரவேற்பு விழா போல நினைக்கலாம், ஆனால் வரவேற்பு விழா அல்லாது. அன்றுதான் அவர் தஞ்சையின் பொறுப்புள்ள ஆயராக, அதிகாரமிக்க ஆயராக அவர் ஏற்கப்படுகிறார். இதனுடைய நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் திருச்சபையிலே பார்த்தால் அவர் தஞ்சை மறைமாவட்டத்தின் பேராலயத்திற்கு வந்து அந்த கதவை தட்ட வேண்டும். அப்பொழுது கதவை திறப்பார்கள். அவர் முழந்தால் படியிட்டு அவரை வரவேற்பவர்களிடம் முழந்தால் படியிட்டு, இந்த மறைமாவட்டத்தினுடைய ஆலயம் பேராலயம்தான் ஆயருடைய ஆலயம், அந்த ஆலயத்திற்குள் வருவார். ஆக அந்த மறை மாவட்டத்தினுடைய கெனானிக்கல் பொசஷன்ஸ் என்பார்கள். அப்படி என்றால் அந்த ஆளுகின்ற அதிகாரம், அமைப்பு அதிகாரம், மக்களை புனிதப்படுத்தும் அதிகாரம் என்று இருக்கிற திருச்சபை ஒரு ஆயனுக்கு வழங்குகின்ற அந்த மறைமாவட்டத்தின் ஒட்டுமொத்த அதிகாரமும் அவருக்கு வருகிறது. இந்த அதிகாரம் முழுவதையும் அவர் பெற்றிருக்கிறார் என்பதை வெளிப்படையாக கொண்டு வருகிற விழா. அதற்கு இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் வேண்டி அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார்கள். ஆக ஆயர் பணியிலே அவர் தலைமை ஆயனாக இருக்கிறார். ஒரு மறைமாவட்டம் ஆயருடைய பணிதான் அது. அந்த ஆயருடைய பணியில் என் போன்ற குருக்கள் பங்கெடுக்கிறோம். அந்த ஆயர், இப்பொழுது நான் அறந்தாங்கியிலே கிறிஸ்தரசர் ஆலயத்தில் இருக்கிறேன். இதற்கு உண்மையிலேயே பங்கு தந்தை யார் என்றால் ஆயர்தான். அவர் என்னை இங்கே நியமனம் செய்து என் சார்பாக பணியாற்ற சொல்கிறார். அவர் எப்பொழுது இங்கிருந்து கிளம்பு என்று சொன்னால் நான் கிளம்பி விட வேண்டும். அப்படி என்றால் இந்த மறைமாவட்டத்தினுடைய மொத்த மேய்ப்பு பணி, நிர்வாக பணி, பொருளாதார பணி, மக்களை வளர்க்கிற பணி எல்லாம் அவர் கையில் இருக்கிறது. ஆ காரணம், அவர்தான் அப்போஸ்தலருடைய பிரதிநிதியாக, அப்போஸ்தலருடைய வழிமரபாக இங்கே வருகிறார். இந்த அப்போஸ்தலருடைய வழிமரபாக வந்து தஞ்சை மறைமாவட்டத்தின் தல திருச்சபையின் தலைமை ஆயராக வருகிறார். ஆகவே அந்த தலைமை பொறுப்பை ஏற்கின்ற மறைமாவட்டத்தினுடைய மேய்ப்பு பணியை, நற்செய்தி அறிவிக்கும் பணியை, மறைமாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பணியை, ஆன்மீக பணி, பொருளாதார பணி, மக்களை கல்வியிலே ஒழுக்கத்திலே எல்லா மக்களையும் கட்டி எழுப்புகிற தஞ்சாவூர் மறைமாவட்டத்திற்கான அனைத்து பணிகளையும் ஏற்கின்ற நாள் தான் ஆயருடைய அபிஷேக நாள். அது ஆகஸ்ட் பதினெட்டு நடக்கிறது.
தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலே முதலிலே ஆர் ஏ சுந்தரம் ஆண்டகை அவர்கள் முதல் ஆயராக வந்தார். அந்த ஆயரை இன்று வரை மக்கள் மறப்பதில்லை. காரணம், முதல் ஆயர். இந்த மறை மாவட்டத்தை ஒவ்வொரு பங்கிற்கும் நிலங்களையும் பள்ளிக்கூடங்களையும் கான்வெண்டுகளையும் பங்கு ஆலயங்களையும் கிராம ஆலயங்களையும் கட்டி மறைமாவட்டத்திற்கு சரியான அடித்தளமிட்டவர். ஆக இந்த ஸ்ட்ரக்சர் என்று சொல்லுகிற இதை மட்டும் அவர் கட்டவில்லை, மக்களோடு உறவையும் கட்டினார். எல்லா மக்களுக்குமான ஆயராக முதல் ஆயர் எங்கள் முத்தான ஆயர் என்று இன்றும் கிராமங்களுக்கு சென்றால் வயதானவர்கள் சொல்வார்கள், சுந்தரமாயர் பேசத் தொடங்கினால் என் ஞான மக்களே என்று சொன்னால் அப்படியே தேவனே பேசுவது போல இருக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆக அந்த ஆயர் தஞ்சாவூர் மறை மாவட்டத்தின் முதல் ஆயராக வந்து இந்த மறை மாவட்டம் இன்று தமிழகத்திலேயே வளர்ச்சியடைந்த முன்னோடியான மிகச்சிறப்பான அளவிலே பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, நிகழ்வுகள், பள்ளிக்கூடங்கள், அதிக எண்ணிக்கையிலான பள்ளிக்கூடங்கள், அதிக எண்ணிக்கையிலான மாணவர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்கான படிப்பகங்கள் என்று இந்த மறைமாவட்டத்தில் இருப்பது வெளியே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மறைமாவட்டத்தில் பணியும் அதிகம். ஆக இன்றைக்கு தமிழகத்திலே ஐந்து லட்சத்திற்கு மேல் அதிகமாக இருக்கின்ற இறை மக்களை பொதுநிலையினரை கொண்டிருக்கிற மறைமாவட்டம், ஐந்து ஆறு சிவில் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டங்களை கொண்டிருக்கிற ஒரு மறை மாவட்டம், வேளாங்கண்ணியை கொண்டிருக்கிற மறைமாவட்டம். இப்படி பல விதத்திலே நல்ல குருக்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட குருக்கள், அதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் முனைவர் பட்டம் பெற்ற குருக்கள். இப்படி திறமையான குருக்கள், ஒற்றுமையான குருக்கள், ஆயரோடு இணைந்து பணியாற்றுகிற அதிகப்படியான குருக்களை கொண்டிருக்கிற மறைமாவட்டம். இப்படி தஞ்சாவூரினுடைய பெருமை, அந்த தஞ்சை அது இந்த உலகத்திற்கே அல்லது தமிழகத்திற்கே உணவு கொடுக்கின்ற அது நெற்களஞ்சியம் என்று சொல்லுகிறோம். அந்த அளவிற்கு பெருமை இயற்கையில் இருக்கிற போது மக்களும் இயல்பாகவே மென்மையானவர்கள், வன்மையான தன்மை இல்லாதவர்கள், அடிதடி என்று போகாதவர்கள், விசுவாசத்தில் ஊறி போனவர்கள், ஆரோக்கிய அன்னையின் பக்தியிலே மாதா பக்தியிலும் ஆண்டவர் மீது கொண்ட பக்தியிலும் உள்ளவர்கள், ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்களாக இருக்கிறவர்கள். இப்படி அருமையான ஒரு மறை மாவட்டத்திற்கு சுந்தரம் ஆண்டவர் அவர்கள் அடி அடித்தளமிட்டார்கள், வளர்த்தார்கள், குருக்களை உருவாக்கினார்கள், கன்னியர்களை உருவாக்கினார்கள், எல்லா விதத்திலும் எல்லா வளர்ச்சியும் கொடுத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக பேராயர் பாக்கியம் ஆரோக்கியசாமி அவர்கள் தஞ்சை ஆயராக வந்தார்கள். அவருடைய காலத்திலும் தொடர்ந்து அந்த வளர்ச்சி போனது. அவரும் தஞ்சாவூர் மறைமாவட்டத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து சென்றார். அதற்கு பின்பு மூன்றாவது ஆயராக வந்த மேதக ஆயர் தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்கள் அண்மையில்தான் இறைவனடி சேர்ந்தார்கள். எழுபத்தி ஐந்து வயது வரை மிகவும் ஆற்றலோடு ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆயர். இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆயர் பணியிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். எந்த அளவிற்கென்றால் தஞ்சாவூர் மறைமாவட்டம் யாரிடமும் கையேந்தக்கூடாது, யாரிடமும் உதவிக்காக நிற்கக்கூடாது என்று சொல்லி தன்னிறைவடைந்த ஒரு மறைமாவட்டமாக மாற்ற எல்லா நிலையிலும், அப்படி என்றால் மைக்ரோ லெவல் என்பார்களே, சிறிய சிறிய இடங்களில் இருக்கிற எல்லாவற்றையும் நிர்வாகத்தை சரிபடுத்தியவர். ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து எவ்வளவு வருமானம் வருகிறது, அந்த பள்ளிக்கு என்ன செலவு என்பதை கணித்து அந்த பள்ளிக்கான செலவையும் செய்து பள்ளியிலிருந்து வருகின்ற வருமானத்தை எல்லாம் மறைமாவட்டத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள். இப்ப என்னுடைய பங்கு இருக்கிறது என்றால் இந்த பங்கினுடைய வருமானத்திலே தேவைக்கு அதிகமாக இருந்தால் மறைமாவட்டம் கேட்கும், தேவைக்கு குறைவாக இருந்தால் மறைமாவட்டம் கொடுக்கும். இப்படி வைத்து எல்லாவற்றையும் கள ஆய்வு செய்து அதற்காக அமைப்புகளை உருவாக்கி அருமையாக கட்டி எழுப்பியவர்களாகவே நிறைய பேர் சொல்லுவார்கள், தஞ்சாவூர் மறைமாவட்டம் வசதியான பணக்கார மறைமாவட்டம், ஆனால் தஞ்சாவூரில் இருக்கிற குருக்கள் ஏழையான குருக்கள் என்றெல்லாம். காரணம், எந்த விதத்திலும் எந்த ஓட்டையும் இல்லாத அளவிலே இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் கட்டி காத்ததினால் இன்று தஞ்சாவூர் மறைமாவட்டத்திலே நல்ல மருத்துவமனைகள் இருக்கிறது, பிஎஸ்சி எம்எஸ்சி நர்சிங் கல்லூரி இருக்கிறது, கலை அறிவியல் கல்லூரி இரண்டு இருக்கிறது, பிஎட் எம்எட் கல்லூரி இருக்கிறது, இன்னும் நிறைய இடங்களிலே குரூப் எக்ஸாம்களுக்கான மையங்கள் இருக்கின்றன. குருக்கள் ஒவ்வொருவருமே தனிப்பட்ட திறமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி பணிக்கு சிறப்பாக இருந்தது. ஆக இந்த விதத்திலே மூன்றாவது ஆயர் இருபத்தைந்து ஆண்டுகள் அருமையாக செய்தார். ஆகவே இப்பொழுது களம் சரியாக இருக்கிறது. தஞ்சாவூர் மறைமாவட்டம் ஒரு நல்ல ஆயனுக்காக காத்திருந்தது. வெகு விரைவிலேயே ஒன்றரை ஆண்டுகளிலேயே எங்களுக்கு ஒரு ஆயர் கிடைத்திருப்பது எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். புதிய ஆயரை குறித்து அகமகிழ்ந்திருக்கிறார்கள். ஆக புதிய ஆயரை பற்றி இந்த சமூக வலைதளங்களில் வருகிற நல்ல செய்தியெல்லாம் அவர்களை இன்னும் ஆனந்தமடைய செய்திருக்கிறது, மகிழ்வடைய செய்திருக்கிறது. நம்முடைய முதல் ஆயரை போல, நம்முடைய கடந்து போன இந்த மூன்றாவது ஆயரை போல நமக்கென்று ஒரு ஆயரை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சகாயராஜை மக்கள் கடவுளிடம் வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நான்காவது ஆயராக பொறுப்பேற்கிற டி சகாயராஜ் ஆயர், தேர்வு நிலை ஆயர் அவர்களுக்கு அந்த மறைமாவட்டத்தினுடைய ஒரு குருவாக என்னுடைய வரவேற்பை, வாழ்த்தை தெரிவிக்கிறோம். நாங்கள் குருக்கள் உங்களோடு நிற்போம், உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்போம். தஞ்சாவூர் குருக்கள் கீழ்ப்படிதலுக்கு பெயர் போனவர்கள். அவர்கள் எந்த விதத்திலும் வெளித்தளங்களில் கூட குருக்கள் ஆயரை விமர்சனம் செய்யக்கூடாது என்று பெரும்பாலான குருக்கள் அப்படித்தான் இருப்பார்கள்.
நீங்கள் வயதிலே குறைவாக இருந்தாலும் உங்களை விட வயதானவர்களும் உங்களை ஆயர் அவர்களே என்றும் பணிந்து வணங்கி உங்களுடைய வழிகாட்டுதலில் வாழ தயாராக இருப்பதனால் தன்னம்பிக்கையோடும் இறை நம்பிக்கையோடும் வாருங்கள். ஆரோக்கிய அன்னையும் இருதய ஆண்டவரும் அந்த மறைமாவட்டத்தை இதுவரை இட்டுச் சென்றது போல இனியும் இட்டுச் செல்வார்கள் என்பது புதிய ஆயருக்கு நான் கொடுக்கின்ற நம்பிக்கை செய்தி. தஞ்சாவூர் மறைமாவட்டம், நான் சொன்னேன் ஐந்து சிவில் டிஸ்ட்ரிக்ட் என்று. இதிலே பிற்படுத்தப்பட்ட மக்கள், நாம் தலித்துக்கள் என்று யாரையும் சொல்லுவதையே நான் விரும்பாதவன். இருந்தாலும் நம்முடைய சமூக அமைப்பிலே இந்த கட்டுப்பாட்டிலே அப்படியெல்லாம் இருப்பதனால் விளிம்பு நிலை மக்கள், பின்தங்கிய மக்கள், பொருளாதாரத்திலே கல்வியிலே பின்தங்கிய மக்கள், பல காலமாக பின்னுக்கு தள்ளப்பட்ட மக்கள், அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு அந்த மக்களுக்கு நிறைவாக ஏற்கனவே குருவாக நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அந்த மக்களுக்கு இருக்க வேண்டும் என்பது என் போன்ற குருக்களுடைய விருப்பமும் ஆசையும் ஜெபமாக இருக்கிறது. அதற்கு அடுத்த விதத்திலே எல்லா குருக்களையும் இந்த மறைமாவட்டத்திற்கு இன்னும் பலம் சேர்க்கக்கூடியது ஒற்றுமை உணர்வு. குருக்கள் மத்தியிலும் துறவிகள் மத்தியிலும் பங்குகளிலே பொதுநிலையினர் மத்தியிலும் இருக்கின்ற தேவையற்ற சலசலப்புகளாக நாம் கருதுகின்ற, தேவையற்ற குப்பைகளாக கருதுகின்ற ஜாதிய மாச்சரியங்கள் அல்லது ஒரு சிலருக்காக முக்கியத்துவம் கொடுக்கின்ற நிலைகள் மாறி பரந்துபட்ட பார்வையோடு எல்லாரையும் அரவணைத்து இருதய ஆண்டவரைப் போல உங்கள் இதயத்தை திறந்து இருகரம் விரித்து, நான் எல்லாருக்குமான ஆயர், நான் மக்களின் ஆயர், நான் ஜனங்களின் ஆயர், நான் இறங்கி என்னால் உங்களோடு வர முடியும் என்று புனித பவுலடியார் நாம் இயேசுவை பற்றி சொல்லும் போது பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் நம்மை போல் இருந்தார் என்று சொல்லுகிற அந்த நிலையில் இருந்தால் தஞ்சை மறைமாவட்டம் யாரும் தொட முடியாத நிலைக்கு உங்களால் கொண்டு செல்லப்படும்.